பாகம் முப்பத்தி மூணு. எல்லாம் நான் நினச்சபடி தான் நடந்திருக்கு. ஆனால் ஆர்கேவியும் அவர் அம்மாவும் போனதுக்கப்புறம் தான் கணேசனுக்கும் அம்மாவுக்கும் முட்டெழுத்து போல இருக்கு. யோசிச்சு சொல்கிறோம், அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோன்னு என்னத்தையும் சொல்லி பூசி மெழுகி அவளை அனுப்பி வச்சிருக்கா. அவள் போனப்புறம் கணேசன் என்னமோ என்னை ரொம்ப கேவலமாக பேசினானா. ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு ஒழுங்காக கொடுத்து நடத்துறதுக்கு அவளுக்கு யோகிதை இருக்கா? என்னமோ அவன் தான் தெரியாமல் வந்து பொண்ணு கேட்டுட்டானா, அதுக்காக ஒரு அடியாக புரிச்சு போறியேன்னு குத்தி காமிச்சானா. இன்னும் என்னென்னமோ சொன்னானா. இவளுக்கு வாயை திறக்க முடியலையா. கண்ணிலிருந்து பொல பொலன்னு கொட்டுறது. என்னை பரிதாபமாக கெஞ்சி கேட்டுக்கிறா. வேணாண்டி, நான் சொல்கிறத கேளேன், இந்த ஒரு விஷயத்துல கேளேன். இந்த கார்கடை கட்டால போகிறவன் சவகாசம் வேணாண்டி, அவன் ரொம்ப பொல்லாதன்னு ஊரெல்லாம் பேசுகிறாளாமே. உனக்கு என்னதுக்கு இப்படி ஒரு அபவாதம்? எப்படியும் ஒருத்தர் உன்னை பொண்ணு கேட்க வருவாளன்னு காத்துட்டு இருந்தேனே. அந்த கதை எழுதுகிற மனுஷன் வயசுல குறைச்சலா இருந்தாலும் ரொம்ப பெரியவர் தான். நான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ற மாதிரின்னா ஒவ்வொன்றும் சொன்னார். அந்த பெங்களூர் வர ரொம்ப பெரும்போக்கான். தன் முதுகு தெரியாம ஆடுறதுக்குள்ள நம்ம ஊர் சனியன்க அந்த மாதிரி இல்லையா. என்கிட்ட கொஞ்சம் நெருங்கி வந்து குரலை தாழ்த்துட்டு என்னை கறக்கிற மாதிரி அந்தரங்கமா சொல்றா. ஆம்படையா சுத்துட்டாள்னு என்னை ஒரு கன்னி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்றாளே, வரவ இதுக்கு முன்னாடி ஒருத்தையோட வாழ்ந்தவன் தானேன்னு என்னை நினைக்க மாட்டாளா? அதனால சின்ன வயசுல அறுத்துட்டவ எத்தனையோ பேர் இருக்கா. கல்யாணம் பண்ணிக்கிறதுனா அவளை ஒருத்தைய தான் பார்த்து கல்யாணம் பண்ணி பண்ணாராம். இந்த கதை எழுதுற மனுஷன் அதை சொல்லிட்டு சொல்ற, இவன் தயாரா இருந்தாலும் அந்த மாதிரி பெண்கள் யாரும் இன்னும் அதுக்கு தயாராகலையே, நான் என்ன பண்றதுன்னு. அதனால நீ ஒன்றும் யோசிக்க வேண்டாம். என்னை கேட்டா எதையும் மறைக்காம எல்லாத்தையும் சொல்லியே என்னை வரணும் முடிக்கலான்னு தோன்றது. யாரையும் ஏமாத்தவும் வேண்டாம், மோசமும் போக வேண்டாம். நான் ரெண்டு மூணு நாள் யோசிச்சேன். இதை விட உத்தமமா எனக்கு ஒன்றும் தோணல. என்னடி சிரிக்கிற? இவ கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு புரியுறது நான் சிரிச்சுட்டு இருக்கேன்னு. இவ பேசுற நியாயத்துக்கு சிரிக்காம வேற என்ன பண்றதா? என்னை யாரோ கல்யாணம் பண்ணிக்க தயாரா இல்லாமலா நான் இத்தனை வருஷமா அப்படியே இருக்கேன். அப்படி இவ நினைச்சுட்டு இருக்கிறங்கிறத புரியறச்ச சிரிப்பு தான் வர்றது எனக்கு. இவ எவ்வளவு சுலபமா அதை பத்தி பேசுறா. நானும் நடந்தது எல்லாம் மறந்துட்டு, நடந்ததுன்னா என்னைக்கோ கார்ல நடந்ததே அது மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் இப்ப இவர் காத்தால என்னை கார்ல இறக்கி விட்டுட்டு போனாரே, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு யாரோ ஒருத்தருக்கு நான் தான் ரொம்ப சொந்தம்னு உரிமை கொண்டாடிண்டு அவருக்கு பணிவிட பண்ணிட்டு ஒரு அந்நிய புருஷனோட போய் ஒட்டிக்கிறத நினைக்கிறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு. அது எப்படி முடியும்? அது முடியும்னா கணேசன் என்னை பத்தி சொல்லிட்டு இருக்கானே, அது எல்லாம் எனக்கு முடிஞ்சிருக்கணும். வெங்கு மாமாவுக்கு நான் நோ சொல்லிட்டு இருக்கப்படாது. பஸ்ல வந்து உரசுறவனை கண்டு எல்லாம் பயந்து பயந்து ஒதுங்கி இருக்கப்படாது. டிக்கெட் கொடுக்குற கண்டக்டரோட விரல் மேல பட்டுடுமோன்னு உடம்பு கூசி இருக்கிறப்படாது. இதெல்லாம் தெரிஞ்சவளுக்கு தான் நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்க முடியும். இவளை எல்லாம் ஏத்துக்காத என் மனசு எப்படி இந்த பெங்களூர் வரனை மட்டும் ஏத்துக்குமா? எனக்கு ரொம்ப லாஜிக்கலா புரியுற இந்த விஷயம் இவளுக்கு எப்படி எடுத்து சொன்னாலும் புரியாதுன்னு நினைச்சு நான் சிரிக்கிறேன். என் மனசுக்கு நல்லா தெரியுது, நான் எந்த மனுஷனை மனப்பூர்வமா சம்மதிச்சு ஏத்துண்டாலும் அந்த உறவுக்கு எவ்வளவு மங்களகரமான பேரை சூட்டினாலும் அதுக்கப்புறம் எந்த கேவலமான விபச்சாரத்துக்கும் நான் தயாராகிடுவேன். ஏன் அப்படி நான் நினைக்கிறேன்? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது அதனுடைய ஆரம்பம்னு உள்ளுர தோன்றுறது. பயமா இருக்கு. இல்லைன்னா என் மனசுக்கு எல்லா விதத்துலையும் பிடிச்சிருக்கிற இவர்கிட்டயே நான் இப்படி விலகி இருக்க மாட்டேன். இவரை விட எனக்கு பிடிச்ச இன்னொரு புருஷால் இருக்கவே முடியாது. நான் தைரியமா என் மனசுக்குள்ள முதல் தடவையா இறுதியா நினைக்கிறேன், எஸ் I love him. ஆனால் இந்த லவ் எல்லா லவ் மாதிரியும் எதிலோ போய் முடியாது.
இது முடிகிற தீர்ந்து போகிற திகட்டி போகிற காதல் இல்லை. இவரை பிரியவோ இவரை இழக்கவோ நான் எந்த சூழலும் சம்மதிக்க மாட்டேன். இவர் கேட்டார்னா இவருக்காக நான் எதையும் தருவேன், இந்த உடம்பு உட்பட. ஆனால் இவரே விரும்பினால் கூட இவரை விட்டு பிரிஞ்சிருக்க நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன். இவரும் கூட இதை புரியலையேன்னு நினச்சி நான் சிரிச்சுக்கிறேன். இதெல்லாம் எப்படி இந்த அம்மாவுக்கு விலைக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியும்? கணேஷ் சொல்றது இருக்கட்டும், ஆசை நம்ம அறிவை மறைச்சிடப்படாது. இதெல்லாம் ஒன்றும் நடக்கிற காரியம் இல்லை. இதை பற்றி பேசி பேசி ஏதாவது கற்பனைகளை வளர்த்துட்டு கஷ்டப்படாதே அப்படின்னு சொல்கிறேன் நான் அம்மா கிட்ட. அம்மா மனசு இந்த பதிலை கேட்டு எப்படி துடிக்கிறதுன்னு எனக்கு புரியுது. இதுக்கு மேலே தொடர்ந்து இவ ஏதாவது பேசினா எனக்கு கோபம் வந்துடுமேனு பயமாக இருக்குது. அம்மா பெருமூச்சு விட்டுட்டு இதுக்கு மேலே வாயை திறந்தா என்ன வருமோங்கிற பயத்தோட எழுந்து உள்ளே போயிடுறா. நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். அடுக்கையில் தனக்கு தானே என்னென்னமோ பேசி புலம்பிக்கிறா. நான் அதை கவனிக்காமல் இருக்கேன். சாதம் போடுறச்ச மறுபடியும் மெல்ல ஆரம்பிக்கிறா. எடுத்தா கவிதைன்னு என்ன பேசிட்டா ஆச்சா? நான் என்ன யோசிச்சு பாரு, பார்க்குறவ கண்டதும் பேசுகிறாளே, நீயும் கௌரவமாக வாழணும்னு எனக்கு இருக்கிற ஆசைனால தானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு முந்தானில் கண்ணை தொடச்சிக்கிறா. நான் மௌனமாக சாப்பிட்றேன். இவளை கோச்சுண்டு எதுவும் சொல்லிடப்படாத மனசை திட பண்ணிக்கிறேன். இந்த விஷயத்தில் நான் கோவிச்சுண்டா அது என் பலவீனமாயிடும். என்னமோ எனக்குள்ளேயே நான் ஊசலாடிண்டு இப்படி ஒரு முடிவுக்கு நானே வந்துடுவேணும்னு மானசீகமாக பயந்துட்டு இருந்தால் தான் எனக்கு கோவம் வரும். இல்லைன்னா எதுக்கு நான் இவளை எதுக்கு கோவிச்சுக்கணும்? நானே ஒரு தமாஸ் பண்ணி பார்க்க தானே ஆர்கவே அனுப்பினேன். இப்போது இந்த தமாசை ரசிக்காம கோச்சுக்குவாளா என்ன? நான் மௌனமாக இருக்கிறதுக்கு அர்த்தம் சம்மதம் இல்லைன்னு இவளுக்கு தெரியுது. சாயங்காலம் கணேசன் வரான். இவன் வந்து என்னை ஏதாவது கேட்பானோன்னு எனக்கு பயமாக இருக்குது. இவனோட நான் பேசி எத்தனையோ வருஷங்களாச்சு. இவனா வந்து என்னை ஏதாவது கேட்டால் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியாமல் பிளாங்காக ஆயிடுறது. வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்கான். அம்மா காஃபி கொண்டு வர போல இருக்கு. என்ன சொல்கிறாள்னு கேட்குறான். அம்மா என்ன பதில் சொல்கிறான்னு எனக்கு தெரியலை. ஏதாவது ஜாடை காமிக்கிறாளோ? என் காதில் விழுட்டுன்னு சத்தமாக சொல்கிறான் கணேசன். ஏதோ தலையெழுத்து நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருது, அதுக்காக போட்டி போட்டுட்டு கெட்டு போகணுமா என்ன? கெட்டு போகிறதுக்கு சந்தர்ப்பம் வரும்போது முன்ன பின்ன யோசிக்காமல் கெட்டு போயிடுறோம். நன்னா இருக்கிறதுக்கு வேலை வரைச்ச மேலையும் கீழையும் பார்த்து நிற்கிறோம்னா இதை விதின்னு சொல்லாமல் என்னென்ன சொல்கிறது? இதுக்கெல்லாம் நான் ஏதாவது பதில் சொல்லிடுவேன்னு நினைக்கிறான் போல இருக்கு. நான் பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு அவனே அரை வாசப்படியில் வந்து நிற்கிறான். நான் புஸ்தகத்தை அடிக்கிட்டு இருக்கேன். இவன் வந்து நிற்கிறது தெரியுது. எனக்கு இன்னும் திரும்பி பார்க்கறதுக்கு முடியல. இவனை நான் பார்த்தே எத்தனையோ வருஷமாயிட்ட மாதிரி தோன்றுது. இவன் எத்தனையோ தடவை இங்கே வந்திருக்கான், சண்டை போட்டிருக்கான். அதெல்லாம் இவன் என்னை பார்த்துருக்கங்கிறதுக்காக தான் அடையாளமே தவிர நான் எங்கே இவனை பார்த்தேன்? பார்க்காம இருக்கிறதுங்கிறது வேற, பாராமுகமாக இருக்கிறது வேற. நான் இவன்கிட்ட பாராமுகமாக இருந்திருக்கேன். இந்திரு கங்கா, இவன் கூப்பிட்ற லட்சணமே இப்படிதான். இந்தரு இந்தருண்டு இந்தருன்னு இதுக்கு அர்த்தம் இந்த பாரம். இவன் தன்னை பாருன்னு சொல்லியும் கூட என்னால் பார்க்க முடியல. இவனே பேசின்னு இருக்கான். வாயில வெத்தலை சீவலை போல இருக்கு.
எப்போ பார்த்தாலும் வாயை சொத சொத தான் வச்சுட்டு இருப்பான். நான் இன்னும் இவனை திரும்பி பார்க்கல. உன் இஷ்டப்படி இருக்கணும்னா உன்னை விட்டாச்சு. இப்போ உன்னை நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஆனது ஆச்சு. இப்போ இதுக்கும் நீ முரண்டு பிடிச்சேன்னா உன் வாழ்க்கை இப்படியே நாலு பேர் சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீ என்ன குழந்தையா? அம்மா தான் ரொம்ப ஆசைப்பட்டா. எனக்கு தெரியும் உன் குணம். எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? அதனால தான் எங்களெல்லாம் நீ மதிக்கிறவ இல்லைன்னாலும் தெரிஞ்சும் வந்து சொல்கிறோம். லாஸ்ட் சான்ஸ். இதையும் நீ எங்கள் சொல்ல கேட்காம மதிக்காமல் விட்டுட்டா உனக்கும் எங்களுக்கும் எந்த ஜென்மத்துக்கும் விட்ட போகிறதில்லைன்னு ஆயிடும். எனக்கு என்ன, உன்னை பெத்த பாவத்துக்கு அம்மா தான் சாகிற வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு நிம்மதி இல்லாமல் தவிக்க போறா. இந்திரு, நான் சொல்கிறது புரியுறதோ? நான் அவனை திரும்பி பார்க்குறேன். ஒன்றும் பேச தோணலை. எப்படி பேசுறதுன்னு புரியலை. அம்மா ஹாலில் நின்றுட்டு இருக்கா போல இருக்கு. நூன்னு சொல்கிறேன். தொண்டை அடைச்சிக்கிறது. முன்ன மாதிரி அடிப்பானோன்னு ஒரு விசித்திரமான சிறுபிள்ளைத்தனமான கற்பனை வருது. நோ, என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியலன்னு சொல்கிறேன்.
உனக்கு கல்யாணம் ஆகும்னு நாங்களும் கற்பனை கூட பண்ணி பார்த்தது கிடையாது. நம்ம நினைக்காததும் கற்பனை பண்ணாததும் நடக்கவே கூடாதா என்ன? ஒழுங்கா யோகியமா வாழுங்கிற ஆசை இருந்தா இந்த சான்ஸை நீ விட மாட்டேன்னு கொஞ்சம் கடுமையா ஆனா உரிமையோட சொல்றான். இவனுக்கு என்ன இதுல இவ்வளோ அக்கறை? அம்மா தான் என் மேல வச்சிருக்க பாசத்துல இப்படி கடந்து தவிக்கிறா. இவனுக்கு என்ன, இவன் தான் என்னை பத்தி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி தூத்திட்டு தெரியவனாச்சே அப்படின்னு யோசிக்கிறேன். கேட்கறதாலும் நறுக்கு நறுக்குன்னு கேட்டுடலாம். ஆனா இவன் கேள்வி கேட்கறது ஒன்றும் அவ்வளோ முக்கியமா தோணலை. நானே யோசிக்கிறேன், இவன் எதுக்கு இந்த விஷயத்துல இவ்வளோ தூரம் அக்கறை காட்டுறான்? பாவம், தங்கையை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டினது மனசு உறுத்திண்டே இருக்கும் போல இருக்கு. அதை விரட்டினது நியாயம்தான் நியாயம்தான்னு தனக்கு தானே சொல்லிக்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் வேண்டாமா? அதனால தான் அவனுக்கு வசதியா இல்லாதையும் பொல்லாதையும் தானா நிஜமா நம்பிண்டு என்னை தூத்திண்டு இருந்திருக்கான் போல இருக்கு. இல்லைன்னா உன்னை கார்ல ஏத்திண்டு சுத்துறானே அந்த பிரபு, அவனையும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லேன் பாப்போம். கேட்டியானா அதுக்கப்புறம் உன்னை திரும்பி கூட பார்க்காம ஓடி போயிடுவான் தெரியுமா? ஹாஹான்னு என்னை பயமுறுத்துறான். கல்யாணமும் பண்ணிட்டாதானேங்கிறேன் சொல்லிட்டு நாக்க கடிச்சுக்கிறேன். அம்மா கேட்டியா கேட்டியா இவ சொல்றதெல்லாம் கல்யாணமும் பண்ணிட்டு தானேன்னு கேட்கிறா அப்படின்னு கத்துறா. நான் மனசுக்குள்ள சிரிச்சுக்கிறேன். என்னத்துக்கு இவகிட்ட வீண் பேச்சு? அவ பிடிச்சா ஒரே அடியா அனுப்பா, எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிக்கிறா. பெத்த பாவம் நான் படுறேன், நீ என்னத்துக்கு இவளோட பேச்சு வச்சுக்கிற? எல்லாம் என் தலையெழுத்து, ஒரு எல்லாம் சொல்றது உண்மைதான் போல இருக்குன்னு அலற மாதிரி முடங்கி புலம்புற அம்மா. எனக்கு யாரையோ கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைனா அதுக்காக நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இப்படி அழுத்துக்கிறீள்? இஷ்டம் இல்லைன்னா விட வேண்டியதானே. என் மேல நீங்க எவ்வளவு அக்கறை வச்சிருக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன், ரொம்ப thanks. அத்தோட விடுங்கன்னு ஹாலுக்கு வந்து அம்மாவையும் கணேசனையும் பார்க்காம பேப்பரால முகத்தை மறைச்சிட்டு ரெண்டு பேருக்கும் பதில் சொல்றேன். யாரையும் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறேன்னு ஒன்றும் நாங்கள் அழுத்துக்கல. எவனுக்கும் நீ வப்பாட்டின்னு பேர் எடுத்துன்னு தெரியலையே, அதை மாத்து தொலைக்கணும்னா இவ்வளவு தூரம் பிரயாச்ச போறோம்னு பல்ல கடிச்சிட்டு கத்துறாங்க கணேசன். முகத்தை மறைச்சிட்டு இருந்து பேப்பரை எடுத்துட்டு நான் இவனை பார்க்குறேன். சிரிச்சுட்டே தான் பார்க்குறேன். கரெக்டுன்னு சொல்லிக்கிறேன். அதுதான் காரணம், நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்கிறதுக்கு இப்படி ஒரு பேர் எடுத்தவ. அவளே சொல்ற மாதிரி விடோவா இருந்தாலும் கூட பரவாயில்ல, இப்படிப்பட்டவளை வச்சு வாழ முடியாது. இப்படியெல்லாம் ஒரு நெருக்கடி வரப்படாதுன்னு தான் நானே எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்பை தேடினேன். இதை மாத்திக்க முடியாது. மூடு வாயின்னு கத்துறாங்க கணேசன். நான் பேச்சை நிறுத்திக்கிறேன். வெக்கம் இல்லாம இது ஒரு நியாயம்னு சொல்றியே, இதுதான் என்னோட நியாயம்னு நினைச்சுக்கிறேன். பதில் சொல்லலை. எல்லாருமே அதுக்கப்புறம் மௌனமா இருக்கும். எப்படியும் என்னை வளர்ச்சி அவ இஷ்டப்படி இந்த கல்யாணத்துக்கு அடைக்க முடியாதுன்னு அவளுக்கு தோணிடுத்து போல இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் இத்தோட இந்த விஷயத்த விடுங்கன்னு சொல்லாமலே முடிச்சுட்டு மாடிக்கு போறேன். மொட்டை மாடியில் உலாத்திட்டு இருக்கேன். ஒரு ஈவினிங் வாக் போகலான்னு நினச்சிக்கிறேன். கணேசன் போயிட்டான் போல இருக்கு. எனக்கு இவரை பார்க்கணும் போல இருக்கு. காலையில சொல்லியிருந்தா வந்திருப்பார். நாளைக்கு காலையில வாக்கிங் போறச்சு தான் பார்க்க முடியுங்கிற நினப்பு ஒரு ஏக்க மாதிரி மனசுக்குள்ள கணக்கிறது. எனக்கு இப்போ இவர் வேணும். இவரை பார்த்து இவர் பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருந்தா எனக்கு வாழ்க்கை நிறைவாயிடும். எனக்கு அது போதும். இப்போ நான் வாக்கிங் போகல போறேன். பாகம் முப்பத்தி நாலு. டி எல் கணேசன் கங்காவின் சகோதரன் என்ற ஆங்கிலத்தில் எழுதிய ஒரு காகிதத்தை பிரபுவின் ஆபீஸ் மேனேஜர் ராவ் கொண்டு வந்து பிரபுவிடம் நீட்டுகிறார். வர சொல்லுங்க என்று ஆங்கிலத்தில் கூறி அவரை அனுப்பிவிட்டு டையை சரி செய்து கொள்கிறான் பிரபு. தனது ஆபீஸில் மேலதிகாரியின் ரூமுக்குள் நுழைகிற பயபக்தியோடு கணேசன் உள்ளே நுழைவதை பிரபு பார்க்கிறான். இதற்கு முன்னால் அவனை இவன் பார்த்ததே இல்லை. தனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான் என்றும் தன்னை அடித்து வீட்டை விட்டு துரத்தியதையும் இப்போதும் கூட தன் மீது ஏதாயிலும் ஒரு அவதூறை சுமந்து கொண்டு வந்து அவன் வசப்பாடி விட்டு போவதையும் கங்கா பிரபுவிடம் சொல்லியிருக்கிறாள். அவனை பற்றி அவள் சொல்லும்போது அவனது கோபத்தையும் வெறுப்பையும் அவள் வர்ணித்த போது அவனை பற்றி இவன் மனதில் ஏற்பட்டிருந்த சித்திரத்துக்கும் இப்பொழுது எதிரே வந்து நிற்கும் அவன் தோற்றத்துக்கும் நிறைய வித்தியாசம் காண்கிறான் பிரபு. அவனை இப்போது நேரில் பார்க்கும்போது அவன் மீது ஒரு பரிதாப உணர்ச்சி இவனுக்கு ஏற்படுகிறது. தன்னை ஒத்த வயதோ தனக்கு ஒரு வயது குறைச்சலாகவோ அவனுக்கு இருக்க வேண்டும் என்று மனசுக்குள் கணிக்கிறான் பிரபு. வாழ்க்கையில் வறுமையிலும் எளிமையிலும் அடிபட்டு பதப்பட்டு போனவன் என்று தெரிகிறது. தலையெல்லாம் பாதிக்கு பாதி கலந்துவிட்ட நரை, கன்னங்களிலும் வெற்றிலை அடக்கியதால் ஏற்பட்டு போன ஓட்டல், நெற்றி விபூதி, தோய்த்து அயன் செய்யப்படாத காலர் சுருண்ட கலர் ஷர்ட், தொலை தொலைவென்று இடுப்பில் மட்டும் பாவாடை கட்டியது மாதிரி இறுகிய ரொம்ப பழகி போன ட்ரில் துணியிலான ஒரு வெள்ளை பேண்ட், கையில் ஒரு காக்கி பை, அதில் தலை நீட்டிக் கொண்டிருக்கும் இன்றைய ஆங்கில தினசரி, பையின் ஒரு மூலையில் டிஃபன் பாக்ஸின் கணம் தொங்குகிறது. வந்தவுடன் குட் மார்னிங் சார் என்று ஒரு குமாஸ்தாத்தனத்துடன் இவனை வணங்கி ஒரு ஓரமாய் நிற்கிறான் கணேசன். ப்ளீஸ் சிட் டவுன் என்று எதிரில் நாற்காலிகளில் ஒன்றை காட்டுகிறான் பிரபு. அதில் மிகவும் அடக்கத்துடன் இரண்டு முழங்கால்களையும் சேர்த்து ஒட்ட வைத்து உட்கார்ந்து கொண்ட கணேசன் தன் காக்கி பையை பக்கத்தில் தரையில் வைத்தபோது டொங் என்று டிஃபன் பாக்ஸ் சத்தம் கேட்கிறது. உங்களுக்கு நான் என்ன தரலாம்? காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் என்று மிகுந்த மரியாதையுடன் உபசரிக்கிறான் பிரபு. நோ thanks, ஒன்றும் வேண்டாம் என்று கண்ணீர் மறுக்கிறான் Ganesan. It is all right, just a cool drink என்று சொல்லிவிட்டு மேஜையின் காலடியில் இருந்த பொத்தானை இவன் அமுக்க வெளியே அடுத்த மணியோசையை கேட்கிறான் கணேசன். பின் வருகிறான். கூல்ட்ரிங்க்ஸ். அவன் போகிறான். பிரபு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைக்கும் முன் கணேசனிடம் நீட்டுகிறான். No thanks. பிரபு சிகரெட்டை பற்ற வைத்து புகை ஊதுகிறான். கணேசனுக்கு என்ன பேசி எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாததால் சற்று அங்கு மௌனம் நிலவுகிறது. ஏர் கண்டிஷன் வேலை செய்கிற கிர் சத்தம் அந்த மௌனத்தை கனத்தை அளந்து காட்டுகிறது. பிரபு சிகரெட் புகையை நெஞ்சில் கமர இருமுகிறான். கொஞ்சம் அதிகமாகவே இருமி கர்ஷிஃபால் கண்களை துடைத்து கொண்டு I'm sorry என்கிறான். கோல்ட் கள்ள தினம் பனியில வாக்கிங் போறீங்களே என்கிறான் கணேசன். அப்படி பனி ஒன்றும் அதிகமா இல்லை, இன்னும் ஒரு மாசம் போனா ஸ்கார்ஃப் இல்லாம போக முடியாது என்கிறான் பிரபு. முக்கால் அடி உயரமுள்ள இரண்டு கிளாஸ்களின் ஸ்ட்ராவுடன் கூல்ட்ரிங்க்ஸை கொண்டு வந்து இவர்கள் முன்னால் ரெண்டு கார்க் வட்டங்களை போட்டு அவற்றின் மீது வைத்துவிட்டு போகிறான் பியூன்.
ஒரு சிப் கூல்ட்ரிங்க்ஸை பருகிவிட்டு பிரபு கணேசனை ஆங்கிலத்தில் கேட்கிறான், நீங்க எங்க வேலை செய்யறீங்க? ரயில்வே ஆஃபீஸ் என்று ஒரு புன்னகையுடன் சொல்லிவிட்டு அவனும் கூல்ட்ரிங்கை ஸ்ட்ராவை எடுத்து போட்டுவிட்டு குடிக்கிறான். பின்னர் கை கடிகாரத்தை பார்க்கிறான். இன்னும் அரை மணி நேரத்துக்குள் வந்த விவரத்தை பேசிவிட்டு அங்கிருந்து ஆபீஸ்க்கு போய்விடும் என்று மனதில் நினைத்துக் கொள்கிறான். இவன் எதற்காக வந்திருப்பான் என்கிற யோசனையே இல்லாமல் கணேசனை பற்றி அவனது வருமானம், குடும்பம், குழந்தை குட்டிகள், படிப்பு, குடும்ப சுமை என்பவற்றெல்லாம் சம்பந்தமில்லாத மிகவும் அசட்டுத்தனமான கற்பனையுடன் யோசித்துக் கொண்டிருக்கிறான் பிரபு. நான் இப்போ எதுக்கு வந்திருக்கேனா என்று அவன் ஆரம்பிக்கும் போதுதான் இவன் எதற்கோ வந்திருக்கிறான் என்று புரிந்து கொள்கிறான் பிரபு. ஓ, உங்களுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டுமா என்று ஆங்கிலத்தில் கேட்கிறான். கணேசன் ஆங்கிலத்திலே சொல்கிறான், கடைசியில இவ்வளவு காலத்துக்கு பிறகு என் சகோதரிக்கு ஒருவன் வந்து வாய்த்திருக்கு. அம்மாவும் இதை எப்படியாவது முடிச்சிடணும்னு ஆசைப்படுறா. இந்த கல்யாணம் நடக்கிறதுனா அது உங்க கையில தான் இருக்கு என்றதும் பிரபு சந்தோஷத்தில் வாய்விட்டு சிரிக்கிறான். தொடர்ந்து ஆங்கிலத்தில், அப்படியானா இந்த கல்யாணம் நடந்து விட்டது என்று முடிவு செய்து கொள்ளுங்க. இந்த கல்யாணத்தை உங்க எல்லாரையும் விட நான் தான் அதிக விரும்புறேன். இதை பற்றி கங்காவோட விவாதித்து கொண்டிருக்கேன். வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் கங்காவுக்கு கல்யாணத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க மேற்கொண்டு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யுங்க, எல்லாம் சரியாயிடும். என் மகளுக்கு கல்யாணம் ஆக போகிற என்றால் கூட நான் இவ்வளவு தூரம் அதை பற்றி கற்பனை செய்து கொண்டிருக்க மாட்டேன். கங்கா இதை பற்றி என்னோட சொன்ன நாளிலிருந்து நான் அவளுக்கு கல்யாண வாழ்க்கையை பற்றி தான் கற்பனை செய்து கொண்டிருக்கேன். You know she's an angel. அவளை சகோதரியா பெற்றதற்கு நீங்க சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி புகழ்கத்தை கேட்ட கணேசனுக்கு உள்ளூர சிரிப்பு வருகிறது. ஆனாலும் இவன் பொய்யாக வேண்டுமென்றே இப்படி சொல்லுகிறான் என்று சந்தேகிக்க முடியவில்லை. பிரபு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறான். அவளுக்கு நான் நண்பனான பிறகு என்னை அவ எப்படி எப்படியெல்லாம் உருவாக்கியிருக்கா தெரியுமா? என் குடும்பத்துக்கும் அவ எப்படிப்பட்ட உதவியெல்லாம் செய்திருக்கா தெரியுமா? இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கும் புகழ்வதற்கும் எனக்கு சந்தர்ப்பமே வரவில்லை. அவளுடைய நல்வாழ்வுக்காக நான் என்ன செய்ய வேண்டும்னாலும் செய்வேன். இப்போது நான் என்ன செய்யணும்? கங்காவின் கல்யாணத்துக்காக தான் எதுவும் செய்ய முடியும் என்பதை இவன் எவ்வளவு உண்மையாக கூறுகின்றான் என்பதையும் கணேசனால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் இவன் ரொம்ப நல்லவன். தன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது கூட தெரியாத அளவுக்கு நல்லவன். இதோ எதிரில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறேனே, நான் இவனை பற்றி என்ன நினைக்கிறேன் என்று கூட தெரிந்து கொள்ளாமல் தான் சொல்வதையெல்லாம் எல்லாரும் நம்பி விடுவார்கள் என்று எல்லோரையும் நம்புகிற அளவுக்கு நல்லவன் என்று கணேசனுக்கு புரிகிறது. இவனுக்காக வருத்தப்படுகிற மாதிரி ஒரு சின்ன சிரிப்புடன் சொல்கிறான் கணேசன். நான் ஏதாவது சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? Not at all, சொல்லுங்க என்று இன்னொரு சிகரெட்டை பற்ற வைக்கிறான் பிரபு. உங்களையும் என் தங்கையும் பற்றி மற்றவர்கள் என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மை எப்படி வேணாலும் இருக்கட்டும், பொதுவா என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கணேசன் கேட்டபோது பிரபு சிகரெட்டை ஆழ்ந்த புகை இழுத்து சற்று கண்களை மூடி யோசிக்கிறான். இவன் கண்களை திறந்தபோது இவனிலிருந்து வெளியான புகை எதிரில் இருக்கிறவனின் முகம் தெரியாத அளவுக்கு கவிந்தபோது அதை கையால் விலக்கிவிட்டு சொல்கிறான், Yes I know, I'm sorry you know என்று அவன் எதையோ சொல்ல ஆரம்பிக்கிற போதே இவன் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறான் என்று புரிந்து கொண்ட கணேசன் தான் இவனை வருத்தப்படுத்தி விட்டமே என்று யோசித்து இவனை இடைமறித்து சொல்கிறான், நோனோ, நீங்க அதுக்காக எனக்கு ஒரு விளக்கமும் தர வேண்டியதில்லை.
எங்கள் பொண்ணை பற்றி எங்களுக்கு தெரியாதா? நான் சொல்ல வர்றது என்னன்னா, எல்லாத்துக்கும் அப்புறம் இவ்வளவுக்கும் மேலே இவளுக்கு ஒரு வரன் வருது. அந்த வரனை பற்றி சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது இவளோட பாஸ்ட்டை பற்றியெல்லாம் ஃபாதர் பண்ணிக்கிறவாளா தெரியலை. He want to marry a widow அப்படின்னா பார்த்துக்குங்களேன். ஆனால் என்று மேற்கொண்டு சொல்ல தன் மனசு தாங்காததால் வார்த்தைகள் வராமல் சற்று தடுமாறுகிறான் கணேசன். ம் கண்டினியூ என்று அவன் முகத்தை பார்க்காமல் ஆஸ்திரேயில் சாம்பலை தட்டுகிறான் பிரபு. அவன் சொல்ல வந்த விஷயத்தை இவ்வளவு மந்தமான புத்தியுடைய பிரபுவும் கூட அவன் சொல்லாமலேயே பொறுத்து கொள்ற அளவுக்கு அந்த நிலைமை கனிந்திருந்தது. திடீரென்று கணேசனின் முகம் பார்த்து நிமிர்ந்து கேட்கிறான் Prabhu, do you mean to say? ஏனோ இவன் கண்கள் கலங்குகின்றன. அது அவசியமில்லாத கலக்கம் என்கிற நிதானப்பில் கலங்கிய கண்களில் ஒரு தெளிவும் தெங்குகிறது. அந்த கலக்கத்தை கண்டித்துக் கொள்கிற மாதிரி இவன் உதட்டை கடித்து பின் உணர்ச்சிகளை சமன்பட்டு ஒரு நிதான நிலையில் சொல்கிறான், உங்க கங்காவை நான் சந்திக்கிறதை நிறுத்தினா அதுவே இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் செய்யற உதவியா இருக்கும் அப்படின்னு தானே சொல்ல வரீங்க அப்படின்னு இவன் சாதாரண ஒரு புன்னகையோடு கேட்கிறான். இந்த நிமிஷம்தான் கங்காவின் முதல் முதலாக இன்னொருவரிடம் உங்க கங்கா என்று சொல்கிற அளவுக்கு தான் விலகி போக விரும்புவதை இவன் உணர்கிறான். கணேசன் முகத்தை பார்த்தவாறே இவன் தன் மனசுக்குள்ளாக மறுபடியும் சொல்லிக் கொள்கிறான், எஸ் சிஸ் யுவாஸ் because ஏனென்றால் என்று கணேசன் ஏதோ சொல்ல ஆரம்பித்த போது இப்போது பிரபு குறுக்கிட்டு அவனை தடுக்கிறான். நோனோ, எனக்கு ஒரு விளக்கமும் தேவையில்லை, இதுதான் சரி. என்னால் உங்க பொண்ணுக்கு ஏற்பட்ட கெட்ட பேர் எல்லாம் போதும். உங்க பொண்ணை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, அதே போல அந்த வரப்போகிற அந்நிய மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியுமா? நான் உங்க ஜாதிக்காரனா இருந்தா கூட ஏதாவது உறவு சொல்லி சொந்தம் கொண்டாடி கொள்ளலாம். நான் ஒதுங்கிக் கொள்வதுதான் நல்லது. என்னோட உறவு கொண்டு அவ எனக்கு செய்த நன்மைக்கெல்லாம் நான் செய்யற கைமாறு நான் அவனிடமிருந்து விலகிக் கொள்வதுதான். எவ்வளவு வேடிக்கையான நியாயம் பார்த்தீங்களா? எனக்கு இதுல கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. நான் இன்னொன்னு கூட சொல்ல வேணும். சமீப காலத்துல உங்க கங்காவோட கலந்து பேசாம நான் எந்த ஒரு முடிவும் எடுத்ததே இல்லை. இந்த விஷயத்துல அவளோட கலந்து பேசினா இந்த முடிவை எடுக்க முடியாது என்பதனாலேயே நானாவே இந்த முடிவை எடுத்துட்டேன். இதை நீங்க என் பொருட்டு அவளுக்கு விளக்க சொல்லணும். இந்த கல்யாணத்துல அவ சம்மதம் தந்து நாள் குறித்த பிறகுதான் நான் அவளை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லணும். அது வரைக்கும் அவ கல்யாணத்தன்று அவளுக்கு என்னென்ன பரிசுகள் தரலாம் என்று கற்பனையிலேயே நான் ஆழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்லணும்.
அவள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்குன்னு எனக்கு தோணுது. நாம் நல்லதே எதிர்பார்த்து அவளுக்கு நல்லதே செய்வோம். விஷ் you good luck என்று எழுந்து கணேசனிடம் கை குலுக்கினான் பிரபு. மறுபடியும் அவன் கணேசனிடம் சொன்னான், இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்காவிட்டால் மறுபடியும் அவர் உன்னை சந்திக்கவே மாட்டாராம் என்று போட்டு வைங்க என்று கண்களை சிமிட்டு கொண்டே சிரிக்கிறான் பிரபு. கணேசன் ரொம்பவும் பிரமித்து போய்விட்டான். அவளை சந்திக்க கூடாது என்று இவனிடம் தான் சொன்னதும் அப்படி தன்னிடம் சொல்ல துணிந்த தனது திமிருக்காக கோபித்து கொண்டு போய் உன் தங்கையிடம் அதை சொல்லு, you get out என்கிற மாதிரியான ஒரு சீனுக்கு தயாராக வந்த அவனுக்கு இங்கு நடந்தவையாவும் எதிர்பாராத மகிழ்ச்சியை தருகிறது. ஒருவனை நல்லவனாக புரிந்து கொள்வதிலே எல்லோருக்கும் சந்தோஷம்தான் ஏற்படும். இவன் எவ்வளவு நல்லவன் என்கிற விஷயத்தை போய் தன் குடும்பத்தார் எல்லோரிடமும் சொல்லிவிட வேண்டும் என்று அவன் மனசு துடிக்கிறது. சார், நீங்கள் ரொம்ப தங்கமானவர் சார். நான் கூட உங்களை பற்றி ரொம்ப தப்பாலாம் பேசியிருக்கேன், நினைச்சா வெக்கமாக இருக்கு, மன்னிச்சுக்கணும், நீங்கள் ரொம்ப பெரியவர், நான் அப்புறம் வந்து பார்க்குறேன் சார் என்று மனம் திறந்து தமிழில் போய் விடை பெற்று கொண்டு போகிறான் கணேசன். பிரபு ஒரு வினாடி கண்ணை மூடி அவளுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறான்.
பெரிய சதி நடக்கிறது. இந்த சதியில் எப்படி இவரையும் உடந்தையாக்கினாலோ தெரியலையே. இந்த பாவி கணேச போய் இவரை பார்த்தானாமே, என்ன சொன்னானோ, எப்படி இவர் மனசை மாத்தினானோ. ஐயோ, இவர் மனசை எல்லாரையும் எதையும் நம்புற குழந்தை மனசாச்சே. இவரை நான் பார்க்கணுமே பார்க்கணுமே. மூணு நாளாக என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன், கிடைக்க மாட்டேங்கிறாரே. வீட்டிலையும் இல்லை, ஆஃபீஸ்லேயும் இல்லை, எப்போ ஃபோன் பண்ணனாலும் இல்லைங்கிறாளே. இந்த பாவிகளுக்கு இதில் என்ன சந்தோஷம்? என்னையும் இவரையும் பிரிச்சுட்டாளா? நான் இவரை பார்க்கவே முடியாதா? எப்படி பார்க்காம இருக்க முடியும்? இவரால் இருக்க முடியுமா? முடியுமா என்ன? என்னை தனியாக கேட்டாலே எனக்கு யாருமே இல்லையா? இந்த அம்மா இவரை புகழ்றா, கணேசன் ஒரேடியாக புகழ்றான். இனிமே என்னை இவர் பார்க்க வரமாட்டார்ட்டாராம். இவன் ரொம்ப தெரிஞ்சவ மாதிரி சொல்கிறான். இவனும் இந்த அம்மாவும் வீட்டிலேருந்து ஒளிஞ்சா இவர் வரார். அன்னைக்கு சொன்னாலே அம்மா, திரும்பி போனால் வீடு பூட்டி இருக்குன்னு கண்டாளா, இல்லை விரட்டி விட்டு வந்தேன்னு கண்டாளான்னு. எனக்கு விரட்ட தான் போகிறேன். என்னோட நிம்மதியும் சந்தோஷத்தையும் கெடுக்கிறதுக்கு இவ கூடி கூடி சதி பண்ணுவா. நான் பொறுத்துட்டு இருக்கணுமோ? கல்யாணம் பண்ணிக்கணுமாமே கல்யாணம், கர்மாந்திரம். தூ, எனக்கு கோபம் வர்றது. நான் அந்த கோபத்தில் யார் என்ன செய்வேன், என்னையே என்ன பண்ணிடுவேன்னு தெரியலை. அவ்வளோ கோபம் வருது எனக்கு. கோபம் இந்த மாதிரி இதுக்கு முன்னே எப்பவும் வந்ததில்லை, எப்பவும் வராத மாதிரி எனக்கு கோபம் வர்றது. இவரை நான் பார்த்து மூணு நாளாச்சு, வாக்கிங் போய் மூணு நாளாச்சு, நான் தூங்கி மூணு நாளாச்சு, நான் சரியாக சாப்பிட்டு மூணு நாளாச்சு, நான் ஆஃபீஸ் வேலைகளை பார்த்து மூணு நாளாச்சு. இன்னைக்கு எப்படியும் இவரை பார்த்துடுறதுன்னு காலையிலே புறப்பட்டு டாக்ஸி பிடிச்சிட்டு வாரத்துக்கு போகிறேன். எத்தனையோ மாதங்களுக்கு அப்புறம் இவ்வாத்துக்கு நான் போகிறேன். டாக்ஸியில் உட்காந்து ஹேண்ட்பேக்லேருந்து கண்ணாடியை எடுத்து என் முகத்தை பார்க்குறேன். எனக்கே பயமாக இருக்குது. எந்த ரோடு வழியாக டாக்ஸி போகிறதுன்னு கூட நான் கவனிக்கல. ஏதோ ஒரு பங்களா வந்துடுத்து. எப்படியும் மூணு நாளைக்கு அப்புறம் இப்போ இவரை பார்த்துட போகிறேன். அதோ இவர் கார் நிற்கிறது. இவரை பார்த்துட்டு நாளாமல் இருக்கணும்னு மனசை திடப்படுத்திக்கிறேன். இனிமேல் என்னை இப்படி தவிக்க விடப்படாதுன்னு கேட்டுக்கணும். டாக்ஸிக்காரனுக்கு காசை கொடுத்துட்டு ஓடுறேன் உள்ள. நல்ல வேளை மஞ்சு கையில் ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு லேண்டில் உலாத்திட்டு படிக்கிறா. நான் வந்தது கூட கவனிக்கல. அவள் கவனிக்கிறச்ச என்கிட்ட இருக்கிற பதட்டத்தை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு ரொம்ப நார்மல் மூடில் என்னை வச்சுட்டு கார்டனில் கிடக்கிற ஒரு பிரம்ம நாற்காலில் உட்காந்துட்டே குட் மார்னிங் மஞ்சு அப்படிங்கிறேன். என்னை பார்த்ததும் அவளுக்கு ஒரே சந்தோஷம், ஆச்சரியம். ஓடி வந்து என் பக்கத்தில் உட்காந்துக்கிறா. என்ன உடம்புக்கு ரொம்ப இழைச்சி கருத்து முகமெல்லாம் வாடி, I you not well? அப்பா ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு என் கையை பிடிச்சிட்டு கேட்குறா. ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப நாளாக என்னை பார்க்கலையேன்னு தலைமுடியை ஒதுக்கிண்டு சிரித்த மாதிரி சொல்கிறேன். அப்பா எங்கன்னு கேட்குறது ரொம்ப நேச்சுரலாக இருக்க மாதிரி கேட்குறேன். உங்ககிட்ட சொல்லாமலா போயிட்டார்? பெங்களூருக்கு போயிருக்காரே, மூணு நாள் ஆச்சு. எனக்கு வந்துடுவேன்னு சொன்னாரே, வந்துட்டாராக்கணும்னு நினச்சேன்னு சமாளிச்சு நிமிர்ந்து உட்காந்துக்கிறேன். பதினோரு மணிக்கு தானே ஃப்ளேன்னு சொல்லிட்டு புஸ்தகத்தை புரட்டுறாள். என்ன காஃபி தட்டுமா, டிஃபன் சாப்பிட்றலான்னு கேட்குறா. ஒன்றும் வேண்டாமேன்னு சொல்லிட்டு இவ விஷயமா யோசிக்கிறேன். அந்த சாமிஜியோட இவ சுத்தின்ட்டு இருக்கிற விஷயம் ஞாபகம் வருது. நான் இவகிட்ட மாட்டிக்காம இருக்கிறதுக்கும் ஏதாவது பேசணுங்கிறதுக்காகவும் ஆரம்பிக்கிறேன். ஆமாம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, குட் பை சொல்லிட்டேன்னு எல்லாம் கதை விட்டுட்டு இப்போவும் சாமிஜியோட ஸ்கூட்டரில் சுத்துறியாமே, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிட போகிறது. மஞ்சு சுற்றி ஒரு தடவை பார்த்துக்கிறா. அப்பா சொன்னாரா? எனக்கு தெரியும், அன்னைக்கு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தான் போகிறச்ச அப்பா கார் கிராஸ் பண்ணிச்சு.
Is worried. விஷயம் என்னன்னா, நான் சொன்னதெல்லாம் கதையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது தான் உண்மை. ஆனால் பாவம் அந்த சாம்ஜி இருக்கே, சுத்த அசடாக இருக்கான். தாடியை வளர்த்துண்டு நாளைக்கு எனக்கு பர்த்டே, நீ இல்லைன்னா நான் ஒன்றும் கொண்டாட போகிறதில்லைன்னு அழுதா. சரின்னு ஒத்துண்டு பார்ட்டிக்கு போனேன். ஹீஸ் குட் அப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தா மஞ்சு. எனக்கு பல விஷயம் மனசில் பதியலை. நானும் உங்கள் அப்பா கிட்ட அதை தான் சொன்னேன். மஞ்சுவை நம்பலாம், அவள் பொய் சொல்ல மாட்டான்னு சொன்னேன். ஒரு பத்து நிமிஷம் இவரை பார்க்க முடியாத ஏமாற்றத்தை மறைச்சிட்டு பேசிட்டு இருந்துட்டு காஃபியை குடிச்சிட்டு புறப்பட்டு வந்துட்டேன். இன்னைக்கு லஞ்ச் ஹவரில் டெலிஃபோன் பண்ணணும். I should talk to him. நான் பேசினா என்னையும் இவரையும் பிரிக்க நடக்கிற சதி எல்லாத்தையும் உடச்சி உடச்சி எரிஞ்சிடுவேன். நான் சொன்னால் இவர் கேட்பார். He's my man.